ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி சுகம்? நான் நல்ல சுகம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைக்கி நாங்கள் வந்து VS பிளாக்கில் பேசிக்கிலேருந்து டெய்லரிங் கிளாஸ் ஒவ்வொரு ஒரு பகுதியாக பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து ஓப்பன் மாடல் தான். இந்த ஓப்பன் மாடலை நீங்கள் பார்ப்பீங்கன்னா மிகவும் ஒரு அழகானதாக இருக்கும். அதே நேரம் வந்து இப்போ ரெண்டிங்காக போகிற ஒரு மாடல் தான் இது. வந்து எல்லோராலையுமே தைக்க முடியும். உண்மை கஷ்டம்னு சொல்கிற அளவுக்கு இல்லை, மிகவும் ஒரு இலகுவான மெத்தட் தான். அது மட்டும் இல்லை, இது சுடிதார், ஃப்ராக் வகை, அதே நேரம் வந்து நாங்கள் நைட்டி வகைக்கு பிடிச்சா நாங்கள் தைக்கலாம். அதே நேரம் வந்து கூட சுடிதார் வகைகளுக்கு, அதே நேரம் வந்து டாப் வகைகளுக்கு தான் நிறைய பேர் தைக்கிறவ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இதை எப்படி தைக்கலாம்னு சொல்லி பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல் மறக்காமல் என்னுடைய இந்த VS பிளாக்குக்கு இப்போ புதிதாக வரீங்கன்னா தயவு செய்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் செய்து அருகில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போதான் நாம் போகிற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, மறக்காமல் கட்டாயமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இது ஆண்கள் பார்க்குறீங்கன்னா உங்களோட சகோதரிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவர்களும் பார்த்து அவர்களும் பயன்பெறுவார்கள். அதே நேரம் பெண்களும் கட்டாயமாக, பெண்கள் பார்க்குறீங்கன்னா கட்டாயமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏனென்றால் நிறைய பேர் டெய்லரிங் படிக்கணுமென்று ஆசைப்படுவார்கள். அவர்களுக்கு உண்மையில் இது பிரியோசனமான ஒரு கிளாஸாக இருக்கும். அதாவது நாங்கள் பேசிக்லேருந்து நான் ஒவ்வொரு ஒரு கிளாஸாக உங்களுக்கு நான் சொல்லித் தரும்போது உண்மையில் இது பிரியோசனமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பயன்பெற்று நீங்களும் நல்ல ஒரு நிலைக்கு வர என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து வாருங்கள். நாங்கள் வீடியோக்குள்ளே இப்போ நாங்கள் போகலாம். இன்றைக்கு நாங்கள் இந்த தைக்க போகிற ஓப்பனுக்கு நாங்கள் தேவையான பொருட்களை பார்க்கலாம். அதாவது தேவையான பொருட்களை பார்ப்பீங்கன்னா எங்களுக்கு குண்டு பின் தேவை. அதே நேரம் வந்து நான் இதில் பட்டன் எடுத்திருக்கிறேன். அதாவது இந்த ஓப்பனுக்கு தைக்கிறதுக்கு 4 பட்டன் எடுத்திருக்கிறேன். அடுத்ததாக பார்ப்பீங்கன்னா இந்த லைனிங் கிளாத் எடுத்திருக்கிறேன். அதாவது ஜெல்லோ கலரில் ரெண்டு கலரில் நான் எடுத்திருக்கிறேன். ஏனென்றால் நாங்கள் இந்த ஓப்பன் தைக்க மிகவும் அழகாக இருக்கும்னு சொல்லி நான் ரெண்டு கலரில் எடுக்கிறேன். உங்கள்கிட்ட இருக்கிற துணிகளை நீங்கள் பாவிக்கலாம். அதே நேரம் வந்து ஜெல்லோ கலர் தான் மேலுக்கு வரப்போகுது அந்த ஓப்பன் சைடுக்கு. அப்போ அதுக்காண்டி நான் ஜெல்லோ கலர்லேயே நான் இந்த அதாவது நூலை நான் தெரிவு செய்து எடுத்திருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நாங்கள் இனி தைக்க போகலாம். எப்படி நாங்கள் இன்றைக்கு தைக்க போகிறோம்னு சொல்லி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதில் நீங்கள் பார்ப்பீங்கன்னா அதாவது நான் ஒரு லைனிங் கிளாத்து பெருசு எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த லைனிங் கிளாத்தை நான் நடு சென்டராக நான் முதல் மடிக்கிறேன். மடித்து ஃபோல்ட் பண்ணி எடுக்கிறேன். எடுத்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் இப்படி நடுவாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மடித்த பகுதி இருக்குது. இந்த மடித்த பகுதியில் நாங்கள் முதல் நேர்கோடு ஒன்று கீறுவோம்.
இப்போ நான் நேர்கோடு கீறி இருக்கிறேன். நேர்கோடு கீறிட்டு ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு பிறகு எங்களுக்கு இந்த ஓப்பன் எவ்வளோத்துக்கு தேவையான, அதாவது நீங்கள் உங்களோட டாப் வகையில் நீங்கள் தைக்கிறேன்னா அந்த டாப்புக்கு எவ்வளோத்துக்கு இந்த ஓப்பன் வேணுமென்று நீங்கள் பாருங்கள். அதே நேரம் வந்து நீங்கள் ஃப்ராக்கில் தைக்கிறீங்கன்னா ஃப்ராக்குக்கும் எவ்வளோத்துக்கு இந்த ஓப்பன் தேவையான்னு பாருங்கள். அதே நேரம் நீங்கள் எத்தனை பட்டன் வைக்க போகிறீங்களோ அதுக்கேற்றா போல் இந்த ஓப்பனும் எங்களுக்கு கட்டாயமாக தேவை. அதனால் நீங்கள் இந்த பட்டன் பகுதிகளை நீங்கள் இப்படி சும்மா நார்மலாக வச்சு பாருங்கள், எத்தனை எவ்வளோத்துக்கு எங்களுக்கு இந்த ஓப்பன் தேவைப்படுதுன்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். அதாவது பட்டன் வைக்கிறார்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். இதில் நான் இப்போ வந்து அதாவது 6 இன்ச்சு எடுக்க போகிறேன். 6 இஞ்சியில் இந்த பட்டன் எங்களுக்கு வரப்போகுது. அதாவது 6 இஞ்சிக்கு வரப்போகுது. இப்போ நாங்கள் வந்து இந்த நடு சென்டரில் இருந்து, அதாவது இந்த நடு சென்டர் பகுதியிலிருந்து நான் அதாவது அரை இஞ்சி. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நடு சென்டரில் இருந்து அதாவது நான் இப்போ அரை இஞ்சி அரை இஞ்சி நான் எடுக்க போகிறேன். எடுத்துட்டு நான் இதில் மார்க் பண்ணுறேன். எங்களுக்கு இந்த ஓப்பன் தைக்கிறதுக்கு எங்களுக்கு தேவையானது அதாவது அரை இஞ்சி அரை இஞ்சி சீம் இருக்க போகுது. அதே நேரம் இதுவும் வந்து எங்களுக்கு அதாவது இந்த அரை இஞ்சி பகுதியில் நான் நீர்கோடு கீற வேணும். இந்த அரை இஞ்சி பகுதியில் அதே நேரம் 6 இஞ்சிக்கு இந்த நேர்கோடு கீற வேணும். இதுலேயும் அப்படித்தான் வரும், இதுலேயும் அப்படித்தான் வரும். நாங்கள் இப்போ நேர்கோடு கீறுவோம். இதில் நான் நேர்கோடு கீறிட்டேன். அதே மாதிரி இங்கேயும் அரை இஞ்சி அரை இஞ்சிக்கு நாங்கள் நேர்கோடு கீற வேணும். நேர்கோடு கீறிட்டேன். நேர்கோடு கீறின பிறகு நாங்கள் இந்த பகுதி, அதாவது இந்த அகல சைட்டையும் நாங்கள், அதாவது இந்த ஒரு இஞ்சி பகுதியையும் நாங்கள் நேர்கோடு கீற வேணும். இப்போ பாருங்க, இப்போ நான் கீறிட்டேன். இதுலேருந்து இந்த நடுப்பகுதியிலேருந்து இதில் நான் முக்கோண ஷேப்பில் நான் கீற வேணும். அதாவது இப்படி முக்கோணமாக நாங்கள் கீற வேணும். மார்க் பண்ணிட்டு நாங்கள் சுற்றி வர இந்த பானாவாக நாங்கள் இப்படி மேல், அதாவது இந்த பானாவாகத்தான் நாங்கள் முதல் தைக்க போகிறோம். அதாவது அதுக்கு முதல் இந்த நடு சென்டர் பகுதியை நான் கட் பண்ண போகிறோம். கட் பண்ணி போட்டு நான் முதல் ஓப்பனுக்கெல்லாம் இதே மாதிரி நாங்கள் அதாவது 2 லைனிங் கிளாத் எடுத்து நான் இதில் தைச்சு காட்டியிருக்கேன். இதில் வந்து நான் ஒரு லைனிங் கிளாத் தான் எடுத்து இந்த ஓப்பன் நான் தைச்சு காட்ட போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். அதாவது நாங்கள் வந்து இப்போ முதல் வந்து இந்த நடு சென்டர் பகுதியை நான் கட் பண்ண வேணும். கட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு இந்த முக்கோண சைட்டை நான் கட் பண்ண வேணும். பாருங்கள் பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நாங்கள் இவ்வளோ தடிக்கு நாங்கள் கொண்டு வந்தாச்சுது. இனி இந்த முக்கோண பகுதிக்கு நான் கட் பண்ணுறேன். அடுத்தது இங்கால் பகுதி. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரெண்டு பகுதியையும் நாங்கள் கட் பண்ணியாச்சுது. இனி நாங்கள் வந்து இந்த லைனிங் கிளாத் பகுதியை நாங்கள் அதாவது 1 சென்டிமீட்டர் 1 சென்டிமீட்டர் நாங்கள் மடிக்க வேணும். மடிச்சிட்டு அதுக்கு பிறகு திரும்ப முறுக்கா இப்படி மடிக்க வேணும். மடிச்சிட்டு நாங்கள் வந்து இந்த பகுதிக்கு இப்படி நேர்கோடாக நாங்கள் இப்படியே நேராக நாங்கள் தைச்சு கொண்டு வர வேணும். இந்த ஓப்பனுக்கு நாங்கள் இப்படி நேராக நாங்கள் தைச்சு கொண்டு வர வேணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்க்கலாம், தைச்சிட்டு வாங்கோ பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைனிங் கிளாத்தின் 1 சென்டிமீட்டர் பகுதியை நான் இப்படி ஒரே நேருக்கு நான் மடிச்சிட்டு தைக்க போகிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இனி இந்த பகுதியை வச்சு நாங்கள் இதோட நாங்கள் தைக்க வேணும். அதாவது இந்த சீம் பகுதியோடு நாங்கள் தைச்சு கொண்டு வர வேணும். வாருங்கள் தைச்சிட்டு பார்க்கலாம். அதே நேரம் வந்து இந்த முக்கோண பகுதியை நாங்கள் இப்படி நேராக்க வேணும். அதாவது இவிடத்தடிக்கு தைச்சு கொண்டு வந்துட்டு அதுக்கு பிறகு இவிடத்தடியை இப்படி நேராக்க வேணும். நாங்கள் இப்படியே வச்சு தைக்க இயலாது. அதனால் இப்படி இந்த கோணருக்கு இந்த கோணரை நாங்கள் நேராக்க வேணும். முதல் நாங்கள் இவிடத்தடிக்கு நாங்கள் தைச்சு கொண்டு வர வேணும். இப்போ பாருங்கள், நாங்கள் தைச்சு கொண்டு வந்தாச்சுது. இந்த கோணருக்கு நாங்கள் தைச்சு கொண்டு வந்துட்டோம். இனி வந்து இந்த பகுதியை இப்படி நேராக்க வேணும். இந்த பகுதியை நேராக்கினா உங்களுக்கு விளங்கும், இப்படித்தான் வரும். அதே நேரம் இந்த பகுதியும் இப்படி வரும். அதாவது நேராக வர வேணும், இப்படி நேராக வர வேணும்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நேராக தைச்சாச்சுது. நேராக தைச்ச பிறகு அதுக்கு பிறகு இந்த பகுதியை நாங்கள் மடித்து நாங்கள் நேராக தைக்கணும். இது நான் ஏற்கனவே மடித்து தைச்சிட்டேன். இனி நாங்கள் இப்படியே வச்சு தைக்க வேண்டியான். அதாவது நாங்கள் தைச்ச பகுதி இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அதாவது இப்படி இருக்கிற பகுதியை நாங்கள் இதன் இப்படி நேராக நிமித்த வேணும். நிமித்திட்டு அதுக்கு பிறகு இந்த கோணம் இப்படி நேராக்கி உங்களை பார்க்கும்போது, அதாவது இதில் நாங்கள் அதாவது பானா வடிவில் இதில் நாங்கள் எடுத்த இந்த பகுதி வந்து இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இப்படி இருக்க நாங்கள் முதல் இதை நேராக நாங்கள் முதல் மடிக்க வேணும். இதை நேராக மடிச்சுட்டு இந்த கோணர் பகுதியை நாங்கள் இப்படி உள்ளுக்காக தள்ளி இப்படி மடிச்சுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் இந்த பகுதியை நாங்கள் இப்படி மடிக்கணும். அதுக்கு முதல் நாங்கள் இந்த பகுதியை நேராக கொண்டு வரணும். இப்படி நேராக கொண்டு வரும்போது தான் இந்த மடிப்போட, அதாவது இந்த முக்கோண சைட்டோட இந்த முக்கோணத்துக்கு நாங்கள் இங்கே வந்து இந்த கோணருக்கு நாங்கள் கொண்டு வந்து இப்படி மடிக்கணும். மடிக்கும்போது பாருங்கள், எங்களுக்கு சரியாக இந்த ஓப்பன் சைட்டு வரும். நீங்கள் உங்களுக்கு நீட்டாக விராட்டிக்கு நீங்கள் வடிவாக உள்ளுக்காக தள்ளி இதை இப்படி இந்த கோணர் பகுதியை எடுங்க. அதாவது இங்கே இந்த சைட்டு இந்த உள்ளுக்காக நாங்கள் வடிவாக தள்ளி தான் இதை இப்படி நீட்டாக மடிச்சுட்டு அதுக்கு பிறகு தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இதோட கொண்டு போய் ஜாயின் பண்ணணும் இந்த கோணரோட. அதுக்கு பிறகு நாங்கள் இதில் இந்த நேருக்கு இப்படி நேராக்க வேணும். இப்போ பாருங்கள், இது வந்து நாங்கள் அதாவது சுடிதார்களுக்கெல்லாம் மிகவும் அழகாக தைக்கலாம். இதில் வந்து நாங்கள் இப்படி இந்த முக்கோணமாக நாங்கள் தைச்சிட்டு அதுக்கு பிறகு இதில் ஒரு முக்கோண ஷேப்பில் நாங்கள் தைச்சி விட்டோம்னா மிகவும் அழகாக இருக்கும். இந்த கோனர் வந்து மிகவும் ஒரு நீட்டாக நீங்கள் மடிச்செடுக்கணும். இந்த கோனர் நீட்டாக எடுக்காட்டிக்கு நீங்கள் எடுக்கிற அந்த மாடல் வந்து மிகவும் அழகாக இருக்காது. அதாவது இதில் இப்படி இப்படி மடித்து இப்படி நேராக எடுத்து இப்படி மடித்து அதுக்கு பிறகு தான் இந்த கோனரை கொண்டு வந்து இதோட ஜாயின் பண்ண போகிறீங்க இடத்துல. இப்படி எடுக்கும்போது தான் நல்ல ஒரு நீட்டாக வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இனி இவ்விடத்தெல்லாம் மடித்து நாங்கள் தையல் போட, அதாவது இவ்விடத்தெல்லாம் நாங்கள் தையல் போட்டால் தான் நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். பாருங்கள் பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த மடித்த இந்த கோனர் பகுதியை தான் நாங்கள் தைக்க போகிறோம். பாருங்கள் பார்க்கலாம். அதாவது நாங்கள் முதல் இப்படி இதை நேராக நாங்கள் எடுத்துட்டு நேராக இப்படி எடுத்துட்டு இதில் நீங்கள் ஒரு பிட் பண்ணுங்கள். அதாவது குண்டூசியால் நீங்கள் இதில் ஃபிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏனெண்டா நாங்கள் இதில் எடுக்கிறது அதாவது விலத்தை பார்க்கும். அதனால் இதில் நேராக நீங்கள் இதில் குண்டி பின்னால் ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு இந்த நேரையும் நீங்கள் இதில் இப்படி நேராக எடுத்து வச்சுக்கொள்ளுங்க.
அதாவது இந்த கோனர் சரியாக வர வேணும். இப்போ நாங்கள் வந்து தைக்கலாம் பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தைக்கலாம். அதாவது இந்த பகுதியில் இந்த கோனருக்கு மேலாகத்தான் நாங்கள் இதை தைக்க போகிறோம். தைச்சிட்டு அதாவது இந்த கோனர் சைட்டை தான் நாங்கள் தைக்க போகிறோம். இதிலிருந்து அதாவது இந்த முக்கோண சைட்டாக நாங்கள் தைக்க போகிறோம். முக்கோணமாக தைக்க போகிறோம். பாருங்கள் பார்க்கலாம். இதில் வந்து நீடில குத்தி தான் நாங்கள் இங்கெல்லாம் திருப்ப போகிறோம். அதாவது இதில் வந்து நீடில குத்திட்டோம். இந்த முக்கோண இந்த முன்பகுதிக்கு நாங்கள் நீடில குத்தி வச்சிருக்கிறோம். குத்திட்டு இப்படி திருப்ப போகிறோம். திருப்பி நாங்கள் திரும்ப இவ்விடத்தடிக்கு நாங்கள் தைக்க வேணும் இந்த கோணர் பகுதிக்கு. அதே மாதிரி இதுலேயும் அதாவது மேலுக்கு இப்படி நீடில் போனாலும் நாங்கள் திரும்ப நீடில் போனாலும் நாங்கள் திரும்ப அதுலேயே குத்தி தான் நாங்கள் திரும்பவும் இந்த கோணரில் இருந்து அதாவது ப்ரெஷர் போட்ட மேலுக்கு தூக்கி கொண்டு இந்த கோணரிலிருந்து நாங்கள் திரும்பவும் இங்கால இப்படி தைச்சு கொண்டு வரணும். அதாவது இந்த முக்கோண சைட்டுக்கு நாங்கள் முதல் தைச்ச இந்த பகுதிக்கு வர வேணும். வந்து இதில் ஒரு ரெண்டு ரெண்டு தடவை நீங்கள் தைக்கணும். அதாவது நோட் போட வேணும். இப்போ நாங்கள் நூலை வெளியில் எடுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த ஓப்பன் பகுதியை நாங்கள் தைச்சு முடிஞ்சது. இனி நாங்கள் வந்து இதில் பட்டன் தைக்க வேணும். நாங்கள் பட்டன் தைக்க நாங்கள் கவனிக்க வேணும். அதாவது இந்த பட்டன் போய் வர்றதுக்குரிய பட்டன் ஹோலையும் நீங்கள் தைக்க வேணும். அதாவது உங்களுக்கு எந்த இடத்துல இந்த பட்டன் ஹோல் வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற போல் தையுங்க. பட்டன் ஹோல் நீங்கள் எங்கே தைக்க போகிறீங்களோ நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் மார்க் பண்ணலாம். அதாவது நான் இதில் இல்லை அதில் அதாவது 3 பட்டன் நான் நார்மலாக தைச்சிட்டு 4வது பட்டன் தைக்கிற இடத்துல பட்டன் ஹோல் தைக்க போகிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் இனி இந்த பட்டனை தைச்சிட்டு பார்க்கலாம். அதாவது இந்த பட்டன் தைக்கிற இடத்துல நீங்கள் மார்க் பண்ணுங்கள், எந்தெந்த இடம்னு சொல்லி. நான் இதில் மார்க் பண்ண போகிறேன் எந்தெந்த இடம்னு சொல்லி. கிட்ட கிட்டவாக நீங்கள் வைக்கலாம். உங்களுக்கு எப்படி வைக்க வேணுமோ நீங்கள் அதே போல் வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பட்டன் தைச்சிட்டு பார்க்கலாம். இல்லாட்டிக்கு நீங்கள் இப்படி மிஷன் டேப்பில் நீங்கள் அளவெடுக்கலாம். அளவெடுத்து நீங்கள் அந்த அளவீட்டுக்கு நேராக இந்த பட்டனை நீங்கள் வச்சு தைக்கலாம். அதாவது நான் இதில் ஒரு இஞ்சி ஒரு இஞ்சி அளவுக்கு நான் எடுக்க போகிறேன். அதாவது ஒரு இஞ்சி கணக்குக்கு எடுத்தோம்னா மிகவும் அழகாக இருக்கும். அதாவது இதில் கிட்ட கிட்டவாகத்தான், தூர தூர இல்லாமல் கிட்ட கிட்டவாக தைச்சோம்னா மிகவும் அழகாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள் நாங்கள் தைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நான் 4 பட்டன் நான் தைச்சிட்டேன். இதில் வந்து அதாவது இதோட எங்கள்கிட்ட ஓப்பன் வந்து அதாவது 4 பட்டன். இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் 4 பட்டன் தைச்சிட்டேன். இது 5வது பட்டன். இது வந்து எங்களுக்கு அதாவது கீழையாகத்தான் நான் தைச்சிட்டு மேலுக்கு பட்டன் ஹோல் வைக்க போகிறேன். வச்சுட்டு நாங்கள் இதுக்குள்ளே இந்த பட்டனை நாங்கள் இப்படி கொடுத்து நாங்கள் வெளியிலே எடுக்க வேணும். இது வந்து மேலுக்காக வரப்போகுது. அதாவது இது வந்து மேலுக்கு கழுத்து பகுதியில் தான் வரப்போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது நாங்கள் தைச்சிட்டு நாங்கள் பார்க்கலாம். இந்த பட்டன் ஹோல் தைக்கிற முறை வந்து நான் ஏற்கனவே நான் உங்களுக்கு தைச்சு காட்டியிருக்கிறேன். நாங்கள் தைச்சிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். அதாவது கீழ்ப்பகுதியிலிருந்து நாங்கள் முதல் இதில் வந்து கட்டு போட வேணும். அதாவது 2-3 தரம் நாங்கள் இதில் திருப்பி திருப்பி தைச்சா தான் நாங்கள் இதில் இந்த அதாவது இந்த பகுதி நூல் வந்து பிரியாமல் இருக்கும். இந்த நூல் பகுதி பிரியாமல் இருக்கும். அதாவது அந்த துணி பகுதி இப்படி பிரிஞ்சு வராமல் இருக்கும். இதில் நாங்கள் 2 தடவை நான் தைச்சிட்டேன். இனி நாங்கள் வந்து இங்கால நாங்கள் புடங்கடிச்சு நாங்கள் தைச்சு கொண்டு போகலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாம் பட்டன் எல்லாம் தைச்சு முடிஞ்சது. இந்த ஒரு பட்டன் அடி மட்டும் நான் மேல் அதாவது கீழுக்காக தைச்சிருக்கிறேன். காரணம் வந்து எங்களுக்கு இந்த ஓப்பன் பகுதி எங்களுக்கு வேணுமென்றதுக்காண்டி எங்களுக்கு ஓப்பன் எவ்வளவு தேவையோ நாங்கள் அதை கேட்டால் போல் பிறகு நாங்கள் இங்கால பட்டன் தைக்க வேணும். நான் முதல் நார்மலாக மேலுக்காகத்தான் தைச்சு கொண்டு வந்திருக்கிறேன். காரணம் வந்து எங்களுக்கு இவ்வளோ ஓப்பன் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு எவ்வளோத்துக்கு தேவையோ நாங்கள் அதுக்கு பிறகு நாங்கள் பட்டனை வந்து கீழுக்காக தைச்சு போட்டு இந்த பட்டன் ஹோலுக்குள்ளே கொடுத்து நாங்கள் வெளியில் எடுக்கிற மாதிரி தான் நான் எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து இந்த பட்டன் ஹோலுக்குள்ளே கொடுத்து நாங்கள் வெளியில் எடுக்க வேணும். அதாவது இந்த பட்டன் எவ்வளோத்துக்கு தேவை, அதாவது பட்டன் எங்களுக்கு எவ்வளோத்துக்கு தேவையோ நாங்கள் அதுக்கிட்ட போல் இந்த பட்டன் ஹோலை நாங்கள் தைச்சி வச்சிருக்கொள்ள வேணும். அதாவது இந்த பட்டன் ஹோலுக்குள்ளே நாங்கள் இந்த பட்டனை அப்படி கொடுப்போம். கொடுத்து மெதுவாக உள்ளுக்காக எடுக்க வேணும். ஆகலும் இருக்கவும் இல்லை, ஆகலும் அதாவது லூஸாகவும் இல்லை. அப்படி லூஸாக இருந்துச்சுன்னா எங்களுக்கு இந்த பட்டன் கலரும், அதனால் பார்த்து தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் இப்போ எங்களோட டெய்லரிங் காப்பியில் நாங்கள் ஃபிட் பண்ணுவோம். மிகவும் அழகாக இருக்குது இந்த மாடல் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சுடிதார், அதே நேரம் வந்து எங்களோட டாப் வகைகளுக்கு இப்போ ரெண்டிங்காக போகிற இந்த மாடல் வந்து மிகவும் அழகாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிகவும் அழகாக தைச்சிருக்கலாம். நீங்களும் இதே மாதிரி தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். மிகவும் ஒரு இலகுவான மெத்தடில் எப்படி தைக்கலாம்னு சொல்லி தான் நான் இதை காட்டி தந்திருக்கிறேன். எங்களோட இந்த டெய்லரிங் காப்பியில் நாங்கள் ஃபிட் பண்ணுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். ஃபிட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்களோட டெய்லரிங் கொப்பியில் நாங்கள் ஃபிட் பண்ணியாச்சு. இன்றைக்குரிய வினாவை பார்ப்போமாக இருந்தால், நாங்கள் இந்த பட்டன் ஹோல் தைக்கிறதுக்குரிய, அதாவது இந்த பட்டன் ஹோல் நாங்கள் தைக்கிறதுக்கு என்ன வகையான ஸ்டிச்சிங்கை நாங்கள் பாவிச்சு நாங்கன்னு சொல்லி கொமெண்ட்ஸில் கீழே பதிவு செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.